நம்பர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்களோ அப்படின்னு என்னன்னு ஒன்றும் புரியல. ஏன் இவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் ஏற்றி விட்டுருச்சு. Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So now time is 8:41. நேற்று வந்துட்டுலாம் 7 மணிக்கே நம்ம எந்திரிச்சு வேகமாக கிளம்பிட்டோம். ஒரு நிமிஷம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எஸ், ஸோ ரிவர்ஸ் வந்தாச்சு. நான் வண்டியெல்லாம் கண்ணா பின்னாடி இப்படி நிற்கிறாங்களா, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பலாம். அண்ணன் பின்னாடி வந்து வெயிட் பண்ணுறாருங்க பாருங்கள். வண்டி இப்போ தான் கிளம்ப போது வருது. எதுக்கு கீங்குது, எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது. சரி ஓகே, வாங்க போவோம். ஸோ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது டெலிவரிக்காக இப்போ கிளம்ப போகிறோம். வாங்க குடு குடு என்று நாம் செல்வோம். அண்டு ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம இப்போ இன்றைக்கி சாப்பிட போகிறோம் ஜிஃபேம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். புதுசாக யாராவது வந்து ஜாயின்ட் ஆகிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நேராக நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்புறோம். எங்கே அப்படின்னா ரூம்லேருந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு. Because இதில் வந்து சாப்பிட்றதுக்கு டைமுன்றதே கிடையாது. 10 மணிக்கு நம்ம ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆக போகுது. 10 மணிலேருந்து எப்பா பெரிய இதாக இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அந்த டைம் எடுக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய, ரொம்ப ரொம்ப பெரிய டஃப்பான காரியமாக இருக்குது கீட்டாவில். Because orders அந்தளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பிரேக் அதெல்லாம் ஹாஃப் அன் ஹவர் கொடுத்துருக்காங்க. அந்த ஹாஃப் அன் ஹவருங்கும்போது எங்கன்னா நம்ம Indian restaurant, Kerala restaurant, Bangladesh restaurant சொல்லி எதனா ஒன்று சிக்கிச்சுன்னா நம்ம அங்கே நம்மளால் சாப்பிட முடியும். பட் அந்த மாதிரி சிக்க மாட்டேது. அந்த ஹாஃப் அன் ஹவர் யூஸ் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணிவிட்டு சரி போகலான்னு பார்த்தாலும் அதுக்குள்ளே அந்த அரை மணி நேரம் முடிஞ்சிடும். மறுபடியும் நெக்ஸ்ட் ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகிடும். Because morning 10 to 8 வரைக்கும், 7:40 வரைக்கும் நமக்கு இருக்குதுங்க. அதுதான் சரி, எதாக இருந்தாலும் பார்த்தாச்சுன்னா கோட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நேற்று நம்ம 26 கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து 25 வந்து கம்ப்ளீட் பண்ணணும், 24 வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது 24 தான் இல்லை, minimum target 24. Because of 50 delivery வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு டார்கெட்டாக வச்சுருக்கோம். கேமரா கொஞ்சம் ஆங்கிள் சரியில்லாமல் இருக்கா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல. எஸ், இப்படி தானே இருக்கணும். ஆமாம், இப்படி தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எப்படியாவது அடிச்சு நாக் அவுட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வரணும். நேற்று ஒரு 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 40 ரியால் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிது டிப்ஸு. இன்றைக்கி எவ்வளோ கிடைக்கிது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து டோட்டலாக கீட்டாவை நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். டோட்டலாக அனலைஸ் பண்ணிவிட்டு சொல்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கீட்டாவில் ட்ரைவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோஸ் பாருங்கள். எந்த மாதிரி இஷ்யூஸ் வருது, எந்த மாதிரி வந்து அப்ளைலாம் வருது போகுது அப்படின்றத நம்ம இதில் வந்து நிறையா கற்றுக்கலாம். இந்த ஏரியா ரொம்ப டேஞ்சருங்க. இன்ச்சு இன்ச்சான வந்து தாங்க இந்த இடத்துலேயே போகணும். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி இந்த இடத்துல தாங்க அந்த வண்டி வந்து ஒரு சொருவிச்சு எங்கள் முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி வண்டி ஒரு பறந்து போய் குத்துனதை பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் பார்த்தேன். ஏடா இப்போன்னு பார்த்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாரும். கைஸ் வாங்க போகலாம் நம்ம இப்போ.
ஏ நில்லுங்கப்பா, கொஞ்சம் நானும் போய்க்கிறேன். இப்படி வந்தீங்கன்னா எப்படி? இந்த ஏரியா ரொம்ப டேஞ்சர் கைஸ். இந்த பாருங்க, இப்போ இதெல்லாம் பிளைண்ட் ஸ்பாட் நம்மளுக்கு. கொஞ்சம் பார்த்து தான் உஷாராக போய்க்கணும். எஸ், வாங்க, இடம் காலி ஆகிடுச்சு. Let's go. போயிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு பெட்ரோலை ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். கம்பெனி காசில் பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். பார்க்கலாம். ஆனால் இந்த ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ண மாட்டோப்பா. கொய்யால நேற்று எனக்கு ஞாபகம் இருக்கா கைஸ்? மொதல் ஆர்டரே நமக்கு அடிச்சு தூக்கி கடாசிட்டா. எங்கே? ஜுபேலியா. இங்கேருந்து போகும்போது 28 கிலோமீட்டர் தான். ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா 36 கிலோமீட்டர் கம்மி காட்டவே மாட்டேது எந்த ரூட்டாக இருந்தாலும். அப்புறம் வேற ஒரு ஏரியாவுக்கு அப்படியே நம்ம போட்டுட்டு அங்கேருந்து போயிட்டு தான் அப்படியே மறுபடியும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். Let's go, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஒர்க்கு. கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் இப்போ கிளம்பி விட்டாச்சு. எங்கே அப்படின்னா கீட்டா ட்ரெஸ் எல்லாம் மாட்டியாச்சு. அண்ட் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டாச்சுங்க. நேராக இப்போ எங்கே போகிறோம்னா ஃபஸ்ட்டு பெட்ரோல் போடணும். கம்பெனியோட காசில் 40 ரியாலுக்கு பெட்ரோல், which is எவ்வளோன்னா 800 ரூபாய்க்கு, 800 ரூபாய் இல்லை 40 ரியால்னா எப்படியும் 1000 ரூபாய் வந்துடும். 1000 ரூபாய்க்கு 20 லிட்டர் பெட்ரோல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட போகிறோம். ஓகேவா? அதை போட்டு முடிச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம வேலைக்கு வந்து நம்ம கிளம்பி ஓடணும். ஆனால் நேற்று நான் இங்கே தான் லாகின் பண்ணிட்டேன் ஹோட்டலுக்கு வெளியே வந்த வேகத்துக்கு. அந்த தப்பை இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உஷாராக என்ன பண்ணுறேன்னா ஊருக்குள்ளே போகிறேன். நேராக போய்ட்டு மெயின் ஏரியாவை தாண்டி தான் கொய்யால இந்த மெயினான ஏரியாவுக்கு போய் தான் போடுறது அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஜுபேலியா போட்டு ஆர்டர் நம்ம காலையில் தான் கவரப் பண்ண முடியும். டெலிவரி பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு 7 மணி 8 மணி 7க்கெலாம் கிளம்பிட்டாலே நல்லது தான். நம்மளதெல்லாம் ஷெட்யூல் ஐடி போட்டு தாக்கு தாக்குன்னு ஆர்டர் வருது. ஸோ 7 மணிக்கெலாம் போயிட்டாலே டக்கு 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 டக்குன்னு நம்மளோட ஆர்டர்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கவரப் பண்ணிக்க முடியும் அப்படி என்பதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ போவோம். போயிட்டு பெட்ரோலுக்காக அண்ணன் போயிட்டாரு கிட்ட. ஸோ நம்ம பின்னாடி போவோம். கம்பெனி டிஷர்ட்லாம் போட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ இங்கேருந்து ஃபேக் லொக்கேஷனை தூக்கி எங்கே ரியாத்தோடைய இப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த எண்டுக்கு வைக்கணும். வச்சு அதுக்கப்புறம் தான் நான் லாகின் போக முடியும். இந்த ஏரியாவில் என்னால் லாகின் போக முடியாது அப்படி என்பதும் ஒரு எக்ஸ்ட்ராவான தகவல். ஏன்னா நம்மளுக்கு அந்த ஜோன் தான் கிடச்சிருக்கு, அந்த ஜோனில் தான் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் சளி கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஏசி ரூமில் செம கூலிங்காக இருக்குங்க. நார்மலாக உள்ளே பூந்துட்டா ஒன்றும் தெரிஞ்சிக்க மாட்டுது. காலையில் வரைக்கும் ஓடும்போது செம கூலிங்காக இருக்குது அநியாயத்துக்கு. ஓகே, பின்னாடி ஒரு வண்டி இருக்கிறதா? ஐயையோ, இவனும் சிப்பு போட்டுலாம் இது பண்ணுவான். இவன்கிட்ட ஒரு மொபைல் தான் இருக்குது, என்ன பண்ணுவான்னு தெரியலையே. है उनके पास है मोबाइल है उधर मोबाइल है उनके पास इधर ही है ना? இவங்க ஒரு ஆள்கிட்ட தான் மொபைல் இருக்கும். சரி ஓகே, பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு ஒரு ஆளுக்கும் போட்டு முடிச்சாதான் அவங்க ஓடிபி கிடிபி எல்லாம் சொல்ல சொல்ல போடுவாங்க. ஜிஃபேம் சொருலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த படா படா பில்டிங்கை தாண்டி இப்போ நம்ம வந்து கிளம்புறோம். எங்கே அப்படின்னா கைர்வான் பக்கம் போட்டுட்டாங்க. நான் கூட மல்கா ஓரத்தில் இருக்குன்னு நினச்சேன். அது பார்த்தா கடைசியில் கைர்வான் ஓரமாக போட்டு வச்சு வெறுப்பேற்றிட்டான். 14 கிலோமீட்ரு. ஸோ 12 கிலோமீட்டர் வந்துருச்சு. இப்போ கூட ஒன்றும் போவோம், போயிட்டு இதை ட்ராப் பண்ணிவிட்டு அகெயின் நம்ம வந்து பார்த்துக்கிட்டா ஓடி வரலாம். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. நான் கூட இந்தாண்ட சைடே இருக்குன்னு நினச்சேன். பட் சல்மான் ரோட்டுக்கு அந்தாண்ட, அதாவது இப்போ உங்களுக்கு சொன்னால் புரியாது, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ ஹைவேக்கு அந்தாண்ட இருக்குது. ஸோ ஹைவேக்கு இந்தாண்ட இருக்கிற ஏரியாலே இருக்குன்னு நினச்சேன். ஸோ ஏன்னா அந்த நடுவில் ஹைவே, இந்தாண்ட ஏரியா அந்தாண்ட ஏரியா, மேப்பில் பார்க்கும்போது இந்தாண்ட சைடு தான் நினச்சேன். சரி அந்த பக்கம் போக தேவையில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா ஆப் வச்சிட்டோம். ஏன்னா கைர்வான் போகலாம், இஷ்யூ கிடையாது ஒன்றும். அதில் விஷயம் என்னன்னா, என்ன சொல்கிறது, கொஞ்சம் சுற்றி போகிறதா இருக்குது. டேரெக்டாக போகிற வழி இப்போ மெயின் ரோட்டில் அந்த ரோட்டுக்கு ஹைவேல வளையிற இடத்துல முக்கியமாக என்னமோ போட்டு நோண்டி கீண்டி எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ மூணாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். மணி வந்து 11. நேற்றுலாம் இந்த டைமுக்கு கிட்டத்தட்ட 6 7 முடிச்சிட்டோம். Because நம்ம வந்து 7 மணிக்கெலாம் லாகின் போயிட்டோம், ஒரு 7:30க்கெலாம் லாகின் போயிட்டோம். இன்றைக்கி நம்ம இந்த அலாரம் வச்சதே 8 மணிக்கு தான். கிளம்புனது, வண்டி ஸ்டார்ட் பண்ணது, சாப்பிட்டு கீப்பிட்டுட்டு 9 மணிக்கிட்ட. ஸோ 10 11 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 3 தான் முடிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் இன்னும் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். சம்பவம் என்னன்னா, கொய்யால செம இது பைத்தியம் பிடிச்ச ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் கொடுத்துட்டான். ஒன்றும் பண்ண முடியல, வேறு வழி இல்லை. வெயிட் பண்ணி லேட்டாக தான் அவன் கொடுத்தான். அதுக்கே அப்பீல் வந்துருச்சு. அப்புறம் அப்பீல் ப்ரொசீட் பண்ணேன். எனிவே, ஸோ இப்போ நம்ம குடு குடுன்னு வந்து இப்போ ஓடுவோம். 10 கிலோமீட்டர், இன்னும் 11 கிலோமீட்டருக்கு 10 நிமிஷத்தில் போயிடலான்னு சொல்லி காட்டுது. காலி ரோடு தான், ஹைவே தான். டிராஃபிக் ஆகிறதுக்குள்ளே எந்த அளவுக்கு கவர் அப் பண்ண முடியுதுன்றதை பார்த்துட்டு கொஞ்சம் கவர் அப் பண்ணிக்கலாம் ஜிஃபேம் நம்ம. ஓகேவா? வாங்க குடு குடுன்னு போவோம். மறக்காமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவில் என்னமோ ஒன்று நான் வந்து சொல்லலான்ட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுதி அரேபியாவில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் மாறி இருக்குன்ற மாதிரி நம்ம நேற்று சொல்லியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுதிங்களை பற்றி பேசலாம். என்னோடய அனுபவத்தில் இருக்கிறத டெய்லி ஒரு ஒரு வீடியோவில் ஒரு ஒரு டாப்பிக்காக எடுத்து நம்ம பேசும்போது உங்களுக்கும் சம் இன்ஃபர்மேஷன் கெயின் பண்ண மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2014 நான் வந்தப்போ இந்த அளவுக்கு ஃப்ரீடமாக வீடியோஸ்லாம் எடுக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. ஒரு நார்மல் பப்ளிக் மாலில் கீழில் கூட நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த மாலோட செக்யூரிட்டி கூட வந்து நம்மள்ட்ட வந்து ஃபோனை பிடுங்குவாப்புல, யாரை கேட்டு ஃபோட்டோ எடுத்த, நீ எதுக்கு எடுத்த அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவாப்புல. பட் இப்போ அந்த மாதிரி இல்லை. ராஜாக்கள் மாற மாற யங்கான ராஜாஸ் வரும்போது அதுக்கேற்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுது. அந்த டைமில் சினிமானா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. டிவியில் அக்கத்து பக்கத்து கண்ட்ரியில் இருக்கிற ப்ரோக்ராம்ஸ் ஓடிட்டு இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களே வெப்சீரிஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்குது. அந்த டைமில் பெண்கள் வந்து சுத்தமாக அப்படியே புர்கா அது இதுன்னு அணைஞ்சிருந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை ஃபாலோ பண்ணாங்க. பட் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வர்றப்ப இல்லை, அந்த காலம்ன்றது நான் என்னுடைய காலத்தை சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த காலம் நீங்கள் அந்த காலத்துக்கே போயிடாதீங்க, பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துக்கு போயிடாதீங்க. நான் 2014 நான் பார்த்ததை பற்றி பேசுகிறேன். ஸோ அப்போ வந்து பெண்களும் வந்து எதுவும் டிரைவ்லாம் பண்ண முடியாது, அவங்களுக்கு லைசன்ஸ்னு ஒன்று கிடையாது, அவங்களுக்கு அந்த அனுமதியெல்லாம் கிடையாது. ஸோ அந்த டைமில் ஹவுஸ் டிரைவருங்கெல்லாம் நிறைய இருந்தாங்க. நல்ல சம்பளம், 2500 3000 எல்லாம் சம்பளம் எடுத்த ஆளுங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். 10 வருஷமாக ஒரே வீட்டில், 15 வருஷம், 25 வருஷம் ஒரே வீட்டில் இருந்த ஆளை கூட பார்த்துருக்கேன். அவ்வளோ ஏங்க 35 வருஷம் வேலை செஞ்சவங்களையும் பார்த்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அந்த டைமில் இருந்த ஒரு இது. ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து கிடையாது. இப்போ பெண்கள் எல்லாருமே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சதால ஹவுஸ் டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த பழையபடி இப்போ மவுஸ் இல்லை, அவ்வளோலாம் இல்லைப்பா, அவ்வளோதான் கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி நிலவரம் இப்போ ஏற்படுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாறி இருக்குது. நிறைய ஃப்ரீடமு, சினிமா தேட்டர்ஸு, பார்ட்டி பண்ணுற இடம், அது இதுன்னு சொல்லிட்டு இப்போது அவ்வளோ மாறி இருக்குது. இப்போ சவுதி எல்லாம் முன்ன மாதிரி கிடையவே கிடையாது, அல்டிமேட்டாக மாறிடுச்சு. அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு கரண்ட் சுச்சுவேஷன். அடுத்த டாபிக் எதை பற்றி பேசலான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸு எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ டெய்லி நம்ம ஏதாவது மொக்க போடுறத விட ஒரு டாப்பிக்கை பற்றியாவது பேச ஆரம்பித்தோம்னா ஒரு கான்வர்சேஷன் பில்ட் ஆகும். ஸ்டீஃபன்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா 9வது ஆர்டர் வந்து எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். மணி வந்து 2 ஆயிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நேரம் கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். தூக்கி தூக்கி அவுட்டரில் விட்டு கிடசுறான், அதனால் கவரப்பே ஆகலை. அண்ணன் 11 தாண்டி போயிட்டுருக்கிறாரு. நான் வந்து 9வது இப்போ தான் எடுக்க போகிறேன். அவுட்டர் சிட்டியில் வந்து வந்து போட்டுடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரிய மாட்டுது. 2 வாட்டி நேரம் கெட்டு போச்சு, தப்பான ரூட்டில் பூந்துட்டேன். அவுட்டரில் அது அதுக்கப்புறம் எங்கே போய் விட்டு அடிக்கிறதுனே தெரியல. கொஞ்சமாக இப்படின்னு பின்னாடி வந்தேன். போலீஸ்காரங்க டிராஃபிக் மாதிரி சம்திங் பார்த்துட்டாங்க. எதுக்கு ரிவர்ஸ் வந்த, இந்த பக்கம் ரிவர்ஸ் வரக்கூடாது, போய் யூட்டன் அடித்து திரும்பி போ, அப்புறம் திரும்பி யூட்டன் அடிச்சு வா அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் எனக்கு டவுட்டாக இருக்குது, ஒரு வேளை நம்பர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்களோ அப்படின்னு. என்னன்னு ஒன்றும் புரியல. நல்லபடியாக தான் பேசி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிலிட்ரி கேம்ப் மாதிரி சம்திங் ஏதோ கவர்மெண்ட் செக்டார் அது, அங்கே போனேன். ஒன் வே ரோடு தான். ஸோ ரெண்டு பக்கமும் அந்த கேட் இப்படி தூக்கி தூக்கி மூடும்ல, இந்த மாதிரி கேட் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், உள்ளே அப்படி டேர்ன் பண்ணேன். அங்கே என்ன ரோடு, எது போகிறது எது வர்றதுனே புரியல. நானும் முழிச்சேன், என்ன இது, இது எங்கேருந்து போகிறது, இதாக இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா நான் போகிற இடத்துல கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, வர்ற இடத்துல கேட்டு திறந்துருக்கு. ஆக்சுவலாக ஒன் வே, அதை ரெண்டு கேட்டாக போட்டு மூடி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஏன் மூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி இதில் தான் போகணும் போல இருக்குது, இவனுங்க தான் நிறைய இடத்த ரூட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்களே, இங்கே எதனா அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதில் பூந்துட்டேன், போயிட்டேன். கஸ்டமருக்கு சாப்பாடும் கொடுத்துட்டேன். ரிட்டன் வெளியே வரும்போது பயபுல லாக் பண்ணிட்டாங்க. லாக் பண்ணி இப்போ எதுக்கு நீ ஆக்ஸ் அந்த லேஷ் அந்த ரோ ஆக்ஸ் அப்படின்னா, ரோ ஆக்ஸ்னால் எதுக்கு இப்போ நீ வந்துட்டு இப்படி இப்போ ராங் ரூட்டில் போனேன் அப்படின்னு. நான் சொன்னேன், ராங் ரூட்டா? அந்த மாதிரிலாம் எதுவுமே நான் போவே இல்லையேண்ணா, இந்த ரோடு தான், இந்த கேட்டு தான் திறந்து இருந்துச்சு, இதில் தான் போனேன், அந்த கேட்டு மூடி இருந்துச்சு, இது வர்றதுக்காக திறக்கிறது அப்படின்னா. நான் சொன்னேன், வர்றதுக்காக திறக்கிறதா? நான் பார்க்கும்போது எந்த ஒரு வண்டியும் இல்லை, ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியாமல் தான் நான் உள்ளே போனேன், சாரி. இல்லை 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 சாரிலாம் கிடையாதுப்பா, இது ஃபைனு, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட இருந்து நம்பரை நோட் பண்ணி தலைவர் போயிட்டு ஏதோ மொபைல் நோன்னாரு. கிளம்பி வந்துட்டேன். ரெண்டு வாட்டி அட் அ டைமில் ஒரே ஆர்டர் கொண்டு போய் கொடுக்கறதுக்குள்ளே ரெண்டு தடவை இந்த மாதிரி ஆயிடுச்சு. தலை வலிக்குது, டென்ஷன் ஆகுது. இன்றைக்கி ஆர்டர்லாம் கண்ணா பின்னான்னு போட்டு இந்த மாதிரி அவுட்ரு அவுட்டராக தூக்கி சுற்ற விட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. வாங்க இப்போ இருக்கிற ஆர்டரையாவது ஓட்ட போவோம். வண்டி தயவு செஞ்சு பார்த்து ஓட்டுங்க ஜெய் ஃபேம். ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா 4:30ங்க. இப்போ தான் 12வது ஆர்டரே வந்து எடுக்கிறேன். அப்போ நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்லோவாக போயிட்டுருக்குன்னு. ஆர்டர் மேலே ஆர்டர் பயங்கரமாக வருது, ஆனால் நம்மளால் கவர் அப் பண்ண முடியல. Because தூக்கி அவன் இஷ்டத்துக்கு இந்த மூலையிலேருந்து அந்த மூலை, அந்த மூலையிலேருந்து இந்த மூலைன்னு சொல்லி விட்டு கடாசிட்டு இருக்கான். ஸோ பார்ப்போம். இப்போ 12வது எடுத்துகிட்டு கூட ஒன்று இப்போ நம்ம போகணும். போயிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு ஓடி வரணும். என்னத்த பண்ணுறதோ ஒன்றும் புரியல, ஏன் இன்றைக்கி தூக்கி தூக்கி இப்படி கடாசுறான்னு சொல்லிட்டு. இப்போ ஓரளவுக்கு ஒரு மீடியமான ஆர்டர் தான் போட்டிருக்கான்னு வச்சுங்களேன். இது நார்மலாக நம்ம போகிறது வரது தான். பட் ஒரு 5-6 ஆர்டர் ரொம்ப தூர தூரமாக போட்டு மனசுக்கு ரொம்ப வெறுப்பேற்றி விட்டான் மனுஷனை. இப்போ போவோம், போயிட்டு இது எந்த ஹோட்டல்னு தெரில, கிட்ட போய் பார்ப்போம். ரைட் சைடில் இருக்க அண்ணன் ரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்டில். ஸோ பசிக்குது பயங்கரமாக, இன்னும் சாப்பிடல எதுவும். காலையில் ஒரு 1.5 பரோட்டா சாப்பிட்டதோடு சரி. பங்காளி ஹோட்டலில் கிடச்சிச்சு. அந்த பங்காளி ஹோட்டல்லேருந்து 2 பீஸ் சமோசா வாங்கியிருக்கேன், ஒரு அரை கப்பு டீ வாங்கியிருக்கேன். ஸோ இதுதான் இந்திய நம்மளோட சாப்பாடு. இப்படி தான் நம்ம எங்களுக்குன்னு இல்லை, இந்த மாதிரி ஷிஃப்ட் ஐடி போட்டு ஓட்டுறோம். நம்மளால் யாராக இருந்தாலும் சரி சாப்பாடு கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். Because வேலையே அப்படி அப்படிங்கிறதால ஒன்றும் பண்ண முடியாது. ப்ளஸ் நம்ம டார்கெட் வேறு வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கோம், அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. அதனால் அதுவும் ஒரு காரணம். பார்த்துக்கலாம் வாங்க, அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். முதல்ல டீயை சாப்பிடுவோம், ஆர்டரையும் தூக்குவோம், எல்லாத்தையும் ஒரே டைமில் பண்ணுவோம். ஃபேம் எங்கடா குறுக்க வர ஸ்ரீஃபேம் 13வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கிறோம். 13ஆ? ஆமாம், 13வது ஆர்டர் நம்ம இப்போ எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த 7 ஆர்டர் நமக்கு 20க்கு தேவை. ஆனால் நமக்கு நேற்று வந்து 26 பண்ணோம். இன்றைக்கி டார்கெட் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் உங்கள்கிட்ட காலையில் ஞாபகம் இருக்கா? இன்றைக்கி வந்து 24வது ஓட்டணும் மினிமம். ஏன்னா அந்த 50 ஆக்கணும், 2 நாள் 50, டெய்லி 25 அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட் மாதிரி தான் கொண்டுட்டு போகிறோம். 4 நாளில் 100 அப்படின்ற மாதிரி 16 நாளில் நம்ம கம்பெனி கொடுத்த டார்கெட்டை முடிக்கணும். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுற ஒரு ஒரு ஆர்டருக்கும் 8 ரியால் நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட்டு. ஸோ இந்த மந்த்துக்கு 750 ஆர்டர்ஸ் வந்து டார்கெட்டு. பட் எவ்வளோ முடியுன்றது எனக்கு தெரியல. பட் முயற்சி கைவிடாமல் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக முடியுன்ற அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ let's பார்க்கலாம். ஆனால் என்ன, இன்றைக்கி நம்மளை கொஞ்சம் தூர தூரமாக கொடுத்து அலைய விட்டதால் நமக்கு வந்து நம்மளோட இந்த நேரத்துக்கு அண்ணா வந்து இப்போ 16வது முடிச்சிட்டாரு. நான் இப்போ தான் 13 எடுத்துகிட்டே போகிறேன். இப்போ அவர் 16வது இறக்க போகிறாரு, 17வது எடுக்க போகிறாரு. ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குமா? தம்பி நின்று, அட பிரச்சனை இல்லைப்பா, நில்லுப்பா. டாரஸ், ஐயோ டாரஸ் அந்த பக்கம் கல் இடிக்க போகுது, பார்த்து பார்த்து பார்த்துப்பா.
ஓ சூப்பர். இப்படி தான் நான் ஒரு நாளைக்கு 100 பேர் கிடைப்பான் வெறுப்பேற்றுறதுக்கு. என்ன பேசுறது உங்கள்கிட்ட? போவோம். இந்த 3 கிலோமீட்டர்ஸ் 2.4 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இதை இறக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட் ஆர்டர் எங்கே வருதுன்னு பார்ப்போம். அம்மா காலையிலேருந்து நம்மளை அலைய விட்டு இப்போ தான் ஒரு ஆர்டர் பக்கத்தில் கிடச்சிருக்குப்பா. இந்த ஆர்டர் கைஸ் இப்போ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். சவுதி அரேபியா அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும். நல்லா பார்த்துக்கங்க. எப்படி சாமியாக இருக்கா அப்பார்ட்மெண்ட்ஸு, அப்படி தான் அல்டிமேட்டாக இருக்கும். சூப்பர். உங்களோட ஏதாவது மனசில் கேள்வி இருந்தாலும் சொல்லுங்கள், பண்ணுவோம். ஓகே, டார்கெட்டை அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். வாங்கோ. நிறைய டென்ஷன், நிறைய ப்ரெஷர், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது கைஸ். அதெல்லாம் முடிக்கிறதுக்காக தான் ஓடிட்டுருக்கோம். அவ்வளோதான். இன்றைக்கி மதிய சாப்பாடு 2 piece samosa, half cup chaya, milk tea, அவ்வளோதான். பங்களாதேஷ் ஹோட்டலில் தான் வாங்கினேன், சாப்பிட்டாச்சு. அண்ட் கைஸ், ஆமாம், ரூம் அப்டேட் உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை. ரூம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறதா இருந்தோம். அப்புறம் வந்து சடனாக என்ன பிளான் ஆயிடுச்சு அப்படின்னா, கூட இருக்கிறவங்க 2 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காசு இல்லை, நீங்கள் வேணால் போட்டு கொண்டு போகிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து நமக்கு செட் ஆகாதுப்பா, வேணாம்ப்பா, என்கிட்ட இல்லை, கோச்சிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ப்ளஸ் இப்போ நம்மக்கிட்டேயும் காசு இல்லை. ஸோ எல்லாருமா சேர்ந்து வச்சு போயிடலான்னு பார்த்தாலும் அட்வான்ஸ் 1000 ரியால் கேட்குறாங்க. அண்ட் வாடகை 2000 ரியால், அதெல்லாம் இப்போவே கொடுத்துட்டு உள்ளே வாங்க அப்படின்றாங்க. 3000 ரியால். ஸோ 4 பேர் சேர்ந்து 3000 ரியாலுங்கிறது சான்ஸே இல்லாத ஒரு விஷயம். அவ்வளோ காசு பெரட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் ஒரு சம்பளம் எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருப்போம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் ரெண்டாவது இன்னொரு காரணம் என்னென்னா, பைசா மட்டும் இல்லை, பைசாவாக இருந்திருந்தால் கூட ஏதாச்சும் கஷ்டப்பட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். பட் எவ்வளோ அரேஞ்ச் பண்ண முடியுமோ எல்லாருக்கிட்டையும் நம்ம கேட்டு அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ யாருமே காசு கொடுக்குற நிலைமையிலும் இல்லை. ஸோ அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ரூம்லேயும் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. இது ஒன்று சொன்னோன்னா இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, அந்த ரூமில் வந்து செவுருன்னு நினச்சோம், அப்புறமா தான் தெரியுது ப்ளைவுட்டை வச்சு தடுத்து தடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் எவனா சவுண்டு போட்டால் இங்கே கேட்கும், இங்கே சவுண்டு போட்டால் அங்கே கேட்கும். பத்தாததுக்கு என்ன, அது கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு என்ன உள்ள ஒரு ரூம் மாதிரி செட்டப் வேணும், அவ்வளோதான், அது இருக்குது போதுமே அப்படின்னு சொல்லி நினச்சாலும் அதில் என்னென்னா, வாஷ்ரூம்லேருந்து இப்போ வாஷ்ரூம் போகிறோம், தண்ணி ஃப்ளஷ் பண்ணும்போது தண்ணியை ஃப்ளஷ் பண்ணால் கொய்யால லீக் ஆகுது, வெளியே வருது. அப்போ நம்ம மேட்டு கீட்டுன்னு போட்டு அந்த ரூமுக்கு செலவு பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாதிரி லீக் ஆகி மேட்டு வீணாக போச்சுன்னா நமக்கு தான் நட்டம். ஸோ இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்கன்னு இருக்குது. ஸோ வித்தின் 1 வீக்கில் நாங்கள் சரி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறோம், அப்போ நீங்கள் வந்துருங்க, காசு கொடுத்துட்டு உள்ளே போய்க்கோங்க அப்படின்ட்டாங்க. நம்மளும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறமா என்ன சொன்னிச்சு, வேணாம், இது எதுக்கு, இங்கேயே நம்மளுக்கு ரூம் இப்போ செட் ஆகிடுச்சு, என்ன இந்த வாஷ்ரூம் பிரச்சனை தானே, இப்போ நமக்கு டியூட்டி வந்துருச்சு, ரூம்லேயேவா கிடக்குறோம் ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை, அதனால் இப்போ நமக்கு டியூட்டி வந்துட்டதால அதை பார்க்க போகிறோம். வந்து நைட்டு வரும் இங்கே என்ன படுக்க தான் போகிறோம், சாப்பாடு நடன ரூமில் சாப்பிட்டுக்கிறோம், துணி கடையில் கொடுத்து துவைச்சிக்கிறோம், இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். நான் சொன்னேன் சரி ஓகே, கம்பெனினால கம்பெனி வந்து ரூமுக்கு 200 ரியால் தான் எடுக்கிறாங்க. வெளியே போய் ஒரு ரூமுக்கு நம்ம 500 ரியால் ஒரு ஆள் கொடுக்குறது அப்படிங்கிறது it's a huge amount எங்களை மாதிரி வேலை பார்க்குற ஆளுங்களுக்கு. ஸோ அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கோம்.
எனிவே, ஸோ எது எப்படியோ பார்க்கலாம். இப்படி தான் சவுதி லைஃப் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போகும். அந்த ரூமில் நேற்று பார்த்துருப்பீங்க, நிறைய பேருடைய அமௌண்ட்டு, அது சின்ன அமௌண்ட்டாக கூட இருக்கட்டுங்க, 100 ரியால் 200 ரியாலாக கூட இருக்கட்டும், நம்ம ஊர் காசுக்கு அது கிட்டத்தட்ட 3-4 ஆயிரரூபா 5000 ரூபா வருதுங்க. அந்த ஆள் சாப்பாட்டுக்குன்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு வச்சுட்டு படுத்துருந்துருப்பார், துணியெல்லாம் கருகிருச்சு, எவ்வளோ நஷ்டமாயிடுச்சு. இதுக்கெல்லாம் கம்பெனி பொறுப்பேற்றுக்காது, எந்த ஒரு இன்சூரன்ஸும் இல்லை. ஆனால் நமக்கு இன்சூரன்ஸ்லாம் போட்டு தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அக்ரிமெண்ட்டில் நான் இது வரைக்கும் கவனிக்கல இன்சூரன்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு கூட, இப்போ அது கேட்டதும் இல்லை இது வரைக்கும். ஸோ இப்போ தான் பாருங்கள், பேச்சு பேச்சில் எனக்கு ஞாபகம் வருது. ஸோ கண்டிப்பாக இதை பற்றி அவங்கள்ட்ட கேட்கணும். ஏன்பா எங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போடுறேன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? எங்கள்கிட்ட கொடுத்த புது வண்டிங்களுக்கு மட்டும் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒன்று ஆனால் நீங்கள் புது வண்டியை கவர் அப் பண்ணிப்பீங்க, எங்களுக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி கேட்கணும். இல்லை வண்டி இன்சூரன்ஸ் தான்ப்பா உங்களுக்கும் சேர்த்து கவர் ஆகும் அப்படின்னு எதுவும் சொல்லுவானுங்களா என்னன்னு தெரில. அப்படி ஆச்சுன்னா நல்லதானே, அந்த அமௌண்ட்டையாவது நம்மள்ட்ட கொடுப்பாங்களா, இல்லை இல்லை ட்ரீட்மெண்ட் தான் பண்ண வைப்போம் அப்படின்னு எதுவும் சொல்லுவாங்களா அப்படின்றதும் தெரியல. Let's see, பார்க்கலாம். கஸ்டமரோட வீடு பாருங்கள், அந்த அப்பார்ட்மெண்ட் போச்சா, இதெல்லாம் வீடுங்க. இப்போ ஒன்று ஒன்றும் அவ்வளோ பெருசாக இருக்குங்க. உள்ளே பூந்தீங்கன்னு வச்சிங்களேன், எங்கிட்டா போனோம் எங்கிட்டலேருந்து வெளியே வந்தோன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். மாஷா அல்லாஹ், எதுவுமே நம்ம கண்ணு போடக்கூடாது. நம்மளும் இந்த மாதிரி ஒரு நாள் கட்டுவோம் அப்படின்ற மாதிரி கனவு என்ன காணலாம். கட்டுவோங்க, கண்டிப்பாக கட்டுவோம், நீங்களும் கட்டுவீங்க, நான் ப்ரே பண்ணுறேன். சரி வாங்க, இதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டியூட்டி முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி எத்தனை ஆர்டர் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா 18. ஒரு நிமிஷம், I was confused. S, 17 order தான் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருக்கோம். ஒரு 30 ரியால் வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸ் கிடச்சிருக்கு. ஷெட்யூல் முடிந்து விட்டதோ, நல்லபடியாக ஓட்டியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஏன் இவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரொம்ப ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் ஏற்றி விட்டுருச்சு. இன்றைக்கி தூரம் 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 அவுட்ரு டிராஃபிக்கில் போட்டு நம்மளால் டார்கெட் பண்ண முடியாமல் விட்டுருச்சு. அண்ணன் கிட்டத்தட்ட அவர் டார்கெட் முடிச்சிட்டாரு, நான் தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிட்டேன். ஓகே, இதெல்லாம் லைஃப்பில் நடக்கிறது தான், எல்லாமே நம்ம நினச்ச பேர் நடந்துட்டா அப்புறம் அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. ஸோ நாளைக்கு நம்ம அதை கவர் அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பார்க்கலாம், எவ்வளோ தான் முடியுது, என்ன தான் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் tata bye, love you all. அடுத்த சவுதி அரேபியா ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ்கள் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸாவோ இல்லை ரீல்ஸாவோ உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஹோப் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். 5 லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண வைங்கப்பா. பாய்.